Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Remo படம் ஹிட்டா ஃபிளாப்பா? இப்படி சமூக வலைதளத்துல ஒரு குரூப் விவாத மேடையை நடத்திட்டு இருக்கு. இன்னொரு குரூப் இந்த படம் சமுதாய சீர்கேட்டை உருவாக்குது அப்படின்னு இன்னொரு குரூப். இதுக்கு நடுவுல ஸ்டேஜ் ஏறின நம்ம சிவகார்த்திகேயன், இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு நாங்க ராவும் பகலுமா அவ்வளோ கஷ்டப்பட்டோம், எங்களை மிரட்டெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு கண்ணெல்லாம் கசக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மொத்த கோலிவுட் சிவகார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி என்ன பிரதர் ஆச்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் சிம்பு, ஒரு பக்கம் விஷால், இப்ப புதுசா நம்ம Rajinikanth, நம்ம சூப்பர் ஸ்டார் திடீர்னு ஃபோன் பண்ணி சிவகார்த்திகேயனுக்கு இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க தம்பி, இதெல்லாம் அப்பப்ப பிரச்சனை வரதான் செய்யும், சும்மா ஒரு பத்து நாள் ஃபேமிலியோட சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும் சிம்பு சார், அது எப்படி இதுக்கெல்லாம் மட்டும் கரெக்டா கருத்து சொல்றீங்க, ஷூட்டிங்னா மட்டும் வர மாட்டீங்க?
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.